ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இரண்டு ஒன்பது குடையவர், இரண்டு நாளே தனம், தனத்துக்கு அதிபதி, ஒன்பது பாக்கியம். எப்போவுமே நான் தான் சொல்லுவேன், காசு பணம் முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். காசு பணம் எல்லாருக்குமே முக்கியம். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே காசு பணம் முக்கியம். குழந்தைகளுக்கு கிடையாது. ஆனாலும் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுத்தா தான் அதுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதுக்கும் காசு வேணும். ஆனால் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியாகவும் இருந்து கொண்டு உங்களை பாக்கியத்துக்கும் இவர் தான் அதிபதி, சந்தோஷத்துக்கும் அனுபவிக்கிறதுக்கும் இவர் தான். ஆக இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி இப்போ எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்து உங்களை கொஞ்சம் வேலைகள்லாம் கொடுத்தார், குழப்பத்தை கொடுத்தார், கொஞ்சம் உத்தியோகத்துலேயும் சில வேலை பலு கொடுத்தார், ஏகப்பட்டது அப்படியே போயிட்டு இந்த குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா திடீர்னு இந்த உறவு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்துடுவாங்க ஊர்லேருந்து. அவங்களுக்கு நீங்கள் இந்த சமைச்சு போட்டு அது இது அவங்கள கவனிக்கிறதே பெரிய பாக் இது வேலை, இந்த மாதிரிலாம் போச்சு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார், கடகராசிக்கு. சூப்பர். பதினோராம் இடம்னாலே அற்புதம். அதுவும் உங்களுக்கு பாக்கியாதிபதி, அற்புதமான ஒரு தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். மனசில் சந்தோஷம் இருக்கும், எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு லாபம், சில பேருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டாளிகள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. இவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகிறது. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு ஏழு குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் தான், ஒரே ஒரு பாதம் தான், அதான் தான் மூணு நாள். அந்த வகையில் ஒரு அன்பர் கேட்டார் ரொம்ப அற்புதமாக, என்ன சார் இவ்வளவு தான் பிரயாணம் பண்ணுவாரா? மிருகசீரிஷத்தில் இருக்கும்போது கேட்டார், இவ்வளோ நாள் தான் வருவாரா அப்படின்னு. ஆமாங்க, ஏன்னா மிருகசீரிஷம் நாலு பாதம் அப்படின்னாலும் ரெண்டு பாதம் ரிஷபராசிலையும் ரெண்டு பாதம் மிதுன ராசிலையும் வருது. அப்போ அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும், டியூவல் ரோல். இந்த இடத்துல மிருகசீரிஷம் ரெண்டா ஒன்றாவது பாதம் ரெண்டாவது பாதத்தில் இருக்கும்போது அவர் எங்கே இருக்கார்? ரிஷபராசியில். இப்போ மேஷராசி அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக மிருகசீரிஷம் மூணு நாலு பாதம் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடம் மேஷராசிக்கு. அந்த வகையில் பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஆக இந்த புனர்பூசம் நாலாவது பாதம் ஒரே ஒரு பாதம்ங்கிறதுனால மூணு நாள்லேயே அவர் அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த நட்சத்திரத்துக்கு ஏறிடுறார். ஸோ மூணு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா குருவோட நட்சத்திரத்துக்காலில் அப்படியே வரும்போது ஒரு நியூட்ரலாக தான் போகும், ஒன்றும் பெருசாக ஒரு லாபம் கிடைக்குங்கிற மாதிரி இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து ஆறு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார், சரி பரவாயில்ல. ஆனால் குரு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார், சூப்பராக இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடம். இப்போ இந்த ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இவர் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் உடையும், கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு புதுசாக யாரையாவது கூட்டாளிகள் சேர்க்கலாம்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன வருமானம் வரும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்களே கூட்டாளிகள் அப்படின்னா அவங்க கேபிட்டல் போட வேண்டாமா? கேபிட்டல் போட்டால் தானே அவங்கள நீங்கள் கூட்டாளிகளை சேர்த்துக்க முடியும், பார்ட்னர்ஸ். அப்போ அந்த பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், கேபிட்டல். அதை வச்சு உங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய லெவல் கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக போகும், லாபம் வரும், புதிய கூட்டாளிகள் வந்து சேருவார்கள். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். ஆயில்யம் உடைபடாத நட்சத்திரம், பூசம் மாதிரி. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். ஆமாம் சுவாமி, ஒரு பத்து பதினோரு நாள் நல்ல லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எங்கே போய் போடலாம், இல்லை என்ன எப்படியில் போடலாமா, இல்லை ஒரு லேண்டில் போடலாமா, இல்லை நகை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வரும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நகையை வாங்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு சந்தோஷம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். எல்லாருக்குமே வந்து அந்த சிற்றின்பம் தாங்க, பேரின்பம் அப்புறம் தான், வயசானதுக்கு அப்புறம் தான் பேரின்பம் வரும். பகவான் ஞா இதெல்லாம் நாமெல்லாம். ஆக இந்த உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது தொழில் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும், ஜீவனம் சூப்பராக இருக்கும். விருந்து, கேளிக்கைகள், இதிலெல்லாம் ஒரு டான்ஸு, பார்ட்டி, அது இது சந்தோஷம், அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருள்கள், பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு பதவி. அப்போ அவங்களுக்கு தேவை பதவி தாங்க. ஏன்னா பணம் நிறையா இருந்தால் தான் அரசியலுக்கு வருவாங்க.
புரியுதா? பணமே இல்லாமல் வர்றதெல்லாம் பெரிய விஷயம். காமராஜர், கக்கன், பழைய பழசு நான் சொல்கிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வேற. பணமே இல்லாமல் வந்தது, அது பணத்தோடு தான் இப்போ எல்லாருமே வராங்க. ஏன்னா அப்போ தான் வேலை ஆகும். ஆக அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். kannirasi அப்படின்னாலே கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேறத்துக்கு வாழ்க்கை முன்னேறத்துக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள். தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே இப்போ தான் ஆயிரத்தெட்டு தொலை இது இருக்கே, டிவிஸ், ஏகப்பட்ட சேனல்ஸ், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாலே சீரியல், அது என்ன மாதிரி இருந்தாலும் சரி. ஆக அந்த சீரியலில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா நல்லது? பெருமாள் கோயிலுக்கு போங்கோ, துளசி மாலை சாத்துங்கோ பெருமாளுக்கும் தாயாருக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு லாபத்தை கண்டிப்பாக உங்களது வளமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.